ஒன்றும் இல்லைங்க, அந்த பெரியக்கா கல்யாணம் ஆகி வீட்டில் இருக்கும்போது இந்த பையனுக்கு வந்து பத்து வயசு. யாருக்கு? இந்த துண்டை வச்சு அழுதுங்கிறாருக்கு பத்து வயசு. அவங்க வீட்டில் ஆம்பளைங்க யாரும் இல்லை. அதனால் இவங்க அம்மா கேட்டுக்கிறதுக்கு என்னங்க, பெரியக்கா வீட்டுக்காரே வீட்டு நிர்வாகத்தெல்லாம் பார்த்துக்கினாரு. ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இவருக்கு இன்னொரு தங்கச்சிக்குது, அடுத்த ஸ்டாப்பில் நிற்க சொல்லிக்கிறோம், அங்கே வந்து அது ஏறுறோம், அது பேர் லட்சுமி. எல்லாத்தையும் அவர் சொல்கிறார். இப்போ இவங்க வீட்டில் இருக்கிறாங்க. இவருக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. இந்த துண்டு வச்சு அழுகுறாரு, அவருக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன உடனே கல்யாணத்துக்குடைய நாத்தனார், கல்யாணத்துக்குடைய கொழுந்தனார், கல்யாணத்துக்குடைய பிரச்சனைகள், கல்யாணத்துக்குடைய ச சந்தேகங்கள், கல்யாணத்துக்குடைய எல்லாமே வந்து சேருது. சேர்ந்த உடனே அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் சேர்ந்து இந்த வீட்டில் ஏதோ கொஞ்சம் அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அக்கா மேலே வைக்கிறாங்க. இது எப்போ தெரியுதோ அந்த நிமிஷம் அக்கா வீட்டுக்காரு இவங்களை விட்டுட்டு தனியாக போயிடுறாரு. ஏதோ ஒரு தொகை சம்பந்தமாக ஒரு சின்ன பிர ஊசல் இருக்குது. அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருந்துக்கிறாங்க. இந்த வந்த மனைவி வந்து இந்த சந்தேகத்தெல்லாம் இவர் மூலமாக எழுப்புறாங்க. ரொம்ப சிக்கலாக அவங்க போயிடுறாங்க. ஒரு பத்து நாள் பொறுத்து ஒரு அக்கா வீட்டுக்கு போகிறார். போய் பத்து வயசு இருக்கும்போது அக்கா தூக்கி வளர்த்த தம்பிவன் அவர் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா, ஆறு பவுன் செயின் போட்டிருந்தா அதை அடகு வச்சுட்டேன், உன் சங்கிலியை கொஞ்சம் கொடு, நான் அம்மா வீட்டுக்கு போய் வந்து ரெண்டு நாளில் வந்துடுவா, மூணாவது நாள் சங்கிலியை கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னு கேட்குறான். இவன் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே அந்த அம்மா சங்கிலியை கட்டி கொடுக்குது. ஒரு வாரம் ஆச்சு, தம்பி வந்து சங்கிலியெல்லாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கல. அப்புறம் அக்கா தம்பி வீட்டுக்கு வந்து சங்கிலி என்னடா ஆச்சுன்னு கேட்குறான். நீயும் எங்கள் உங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டில் அடிச்சிங்கல்ல, அதுக்கும் சங்கிலிக்கும் சரியாக போச்சுன்னுறான். இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு கஷ்டங்கள் உள்ள அந்த அண்ணன் தான் துண்டை வந்து வாயில் வச்சு போயிட்டியாக்கா என் தெய்வமே நீ போயிட்டியான்னு அழுகுறான். இப்போ இந்த மாதிரியான வாழ்க்கை அனுபவங்களை முழுக்க முழுக்க மணியம்பிள்ளை வந்து பட்டவர்த்தனமாக அந்த புத்தகத்தில் எழுதியிருக்கிறார். ஒரு திருடன் வந்து அவனுடைய எக்ஸ்பீரியன்ஸை ஃபுல்லாக எழுதிட்டா அது ஒன்றும் பெரிய இந்த உலகத்தின் முக்கியமான விஷயம் இல்லை. ஆனால் அதற்குள்ளாக வேற சில அன்டோல்டான ஏரியாக்களை அவன் பொதித்து ஒரு வாசகனுக்கு தருகிற போது அது ரொம்ப ரொம்ப முக்கியமான புத்தகமாக இருக்கிறது. எனக்கு வந்து திருடன் மணியம்பிள்ளை வந்து அதுக்கப்புறம் ரொம்ப பர்சனல் ஃப்ரெண்ட். எங்கள் வீட்டுக்கு அவர் ரெண்டு தடவை வந்திருக்காரு. சசிகுமார்கிட்ட நான் சொல்லி அவருக்கு போய் அவர் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்துட்டு வந்தார். போன வாரம் கூட சிறைத்துறையில் இருக்கிற ஒரு மேல் அதிகாரி எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ போட்டுக்கிறார். உங்களுக்கு யார் சார் அந்த வேலைன்னு கேட்டேன். இல்லை சார், நான் பார்க்க வேண்டிய ஆளே இவர் தான் சார்ன்ட்டார் அவர்.
போய் திருடன் மணியம்பிள்ளையை கட்டி பிடிச்சி பவசா இதை எங்கேயும் சோசியல் மீடியாவில் பகிர்ந்துடாதீங்க அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சிக்கிறார். அப்போது எந்த ஆள் எங்கே இருப்பாங்கன்னு நம்மளால் சொல்லவே முடியாது. சிறைத்துறைக்குள்ளே இருக்கிற ஒரு அதிகாரிக்கு ஒரு திருடனை போய் பார்த்துட்டு வரணும் அப்படின்னு ஃப்ளைட் ஏறி கொச்சின் போய் அங்கேருந்து டாக்ஸி வச்சு கொல்லம் போய் அவர் வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்து அவரை போன வாரம் பார்த்துட்டு எனக்கு ஒரு ஃபோட்டோகிராஃபி அனுப்புகிறார். அப்போது இந்த மனித வாழ்க்கை பிளைனானது இல்லை, அப்படி சமமானது இல்லை, ரொம்ப முடிச்சுகள் இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த முடிச்சுகள் என் என்பதைத்தான் ஒரு வகையில் ஒரு படைப்பாளி தன்னுடைய வாழ்நாள் முழுக்க தன்னுடைய எழுத்துக்களால் அவிழ்த்து கொண்டே இருக்கிறான். ஒவ்வொரு முடிச்சாக அவன் அவிழ்க்கிறான். அவிழ்க்க அவிழ்க்க நமக்கு நேரடியாக காட்டப்படுகிற ஒரு மனித வாழ்விலிருந்து இன்னொரு வாழ்க்கைக்கு அவன் நம்மை அழைத்து போகிறான். அதுதான் இலக்கியத்தினுடைய மிக மிக முக்கியமான விஷயம் என்று நான் கருதுகிறேன். எனக்கு வந்து இன்னைக்கு வரும்போது நான் எப்படியும் மிஸ் பண்ணக்கூடாது, இவ்வளோ வேலை பலுவில் அப்படின்னு முடிச்சு மிஸ் பண்ணாத படித்த ஒரு கதை வந்து ஜெயந்தன் ஒரு ரைட்டர் இருந்தார். தமிழில் வந்து நிறைய பேர் அவரை மறந்துட்டாங்க. ஜெயகாந்தன், பிரபஞ்சன் அளவுக்கு பேசப்பட வேண்டிய தர்க்கங்களை கொண்டே தன்னுடைய கதைகளை வடிவமைத்தவர் ஜெயந்தன். அவருடைய கதைகளை படிக்க படிக்க ரெண்டு டிஃபென்ஸ் லாயரும் லாயரும் பேசிக்கிறதுக்கு எவ்வளவு வலு இருக்கிறதோ அவ்வளவு வலுவை தன்னுடைய கதைகளில் ஜெயந்தன் கட்டமைத்து கொண்டே வருவார். ரொம்ப பிரமாதமான ஏராளமான கதைகளை எழுதியிருக்கார். எனக்கு இருபத்தைந்து வருடங்களுக்கு முன்னால் அவர் ஆனந்த விகடனில் வால் நீண்ட கருங்குருவி என்ற டைட்டிலில் ஒரு கதை எழுதியிருந்தார். அந்த டைட்டிலே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு எனக்கு. சரி, ரொம்ப ஒரு வித்தியாசமான டைட்டில் அப்படின்னு. அந்த கதையை ஜெயந்தன் எப்படி ஆரம்பிக்கிறார் என்றால், ஒரு அதிகாலை மழை பெய்திருக்கிறது. அதிகாலை முடித்து டிஃபன்லாம் சாப்பிட்டு ஒரு எட்டரை மணிக்கு ஒரு டவுன் பல்லவன் ப பஸ் பிடிச்சி பூந்தமல்லிக்கு போவதற்காக என்ன மாதிரி ஒரு எழுத்தாளனாகவும் ஜி பூவாவுக்காக ஒரு ஆஃபீஸில் வேலை செய்பவனாகவும் இருக்கிற ஒரு எழுத்தாளன் அந்த பஸ்ஸில் ஏறுறான். அவன் ஏறுகிற போது அவன் சொல்கிறான், மழை பெஞ்சு முடிச்சிச்சுன்னா மயில்கள் மட்டும் தோகை விரித்து ஆடாது, மனித மனசுக்கும் தோகை விரித்து ஆடுற அளவுக்கு ஒரு சிலிர்ப்பு வரும். அப்படி ஒரு சிலிர்ப்பு அந்த மழை பெய்து முடித்த அந்த சென்னையினுடைய கிண்டி பகுதியில் எனக்கு வந்தது. அது கிண்டியாக இருந்தான்னா கிராமமாக இருந்தான்னா மழை பெய்தால் மனித மனது சிலிர்க்கும் தானே என்று அந்த கதையை ஆரம்பிக்கிறார். அன்னைக்கு வந்து இவருக்கு உட்கார்றதுக்கே பல்லவனில் சீட் கிடச்சிருது.
அதுவும் ஜன்னல் ஓர சீட் கிடச்சிருது. ஒரு எழுத்தாளனுக்கு ஜன்னல் ஓர சீட் கிடச்சிச்சுன்னா நோபல் பரிசு உனக்குன்னா இல்லை பரவாயில்ல இதுவே போதுன்டுவான் அவன். அவ்வளோ சந்தோஷமாயிடும். ஏன்னா அவனுக்கான உலகம் முழுக்க ஜன்னலுக்கு வெளியே இருக்கிறது. அவன் ஜன்னல் ஓரம் உட்கார்றான். உட்காந்தா அந்த மழையின் குதூகலத்தில் ஒரு பத்து பறவைகள் அப்படியே பறந்து போகுது. கிண்டிலையா சார் அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். கிண்டியில் தான். இப்படி போனோடனே இந்த எழுத்தாளன் மனசு ரொம்ப சந்தோஷப்படுது. ஏன்னா இவனுடைய அந்த பத்து பறவையில் ஒரு பறவை இவனுடைய ஃப்ரெண்டு. ஆமாம், இவன் அந்த குறிப்பிட்ட பறவையை பார்த்து ஹாய் அப்படின்றான். அந்த பறவை இவர்கிட்ட வந்து ஹாய் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற பறவைகள்லாம் கலந்து போய் இவன் ரெண்டுமே லூஸு அப்படின்னு முடிவு பண்ணிட்டுப்பாங்க. அந்த பறவை கூட்டத்தில் இருக்கிறவன் இவன் போய் யாரோ ஒரு மனுஷனுக்கு ஹாய் சொல்கிறான் அப்படின்னு அந்த குருவிங்களை விட்டு போயிருக்கும். பஸ்ஸில் இருக்கிறவன் இதுனடா யார்ட்டையுமே இல்லாதவன் தனியாக பேசினுக்கிறான் அப்படின்னு அவன் போயிட்டு இருப்பான். கிட்டத்தட்ட எழுத்தாளன் என்பவன் அப்படிதான். எனக்கு வந்து சச்சிதானந்தன் ஒரு பெரிய இந்தியா லெவலில் ஒரு மிகப்பெரிய போயிட்டுக்கிறார். அவரை நாங்கள் திருவண்ணாமலையில் கூப்பிட்டு பேசும்போது பேச சொன்னபோது அவர் சொன்னார், ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒரு ஜென்ரேஷன்லேயும் யாராவது ஒரு லூஸ் இருப்பாங்க, ஒரு பைத்தியக்காரன் இருப்பாங்க. எங்கள் சித்தி, எங்கள் பெரிய தாத்தா, ஒவ்வொரு பீரியட்லேயும் ஒவ்வொருத்தர் இருக்காங்க. ஒரு சின்ன இது அவ்வளோ பெரிய கோடு தான் ரெண்டுக்கும் நடுவில், கவிதை எழுதுறதுக்கும் சித்தப்பிரமை பிடிச்சிருக்கிறதுக்கும். நான் மட்டும் தப்பி இந்தாண்ட வந்துட்டான்றார். எப்போனா நான் அந்தாண்ட போயிடுவேன். எங்கள் வீட்டில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே தனி அறை கொடுத்து சாகிறவர்கள் அதில் அடைச்சி வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி நான் போயிடுவேன்றார். அப்போ ஒரு மாதிரி சித்தப்பிரமை பிடித்த மனநிலை தான் ஒரு கவிஞனுடைய மனநிலை. பாரதியை வந்து ஏன் வந்து இன்றைக்கும் உலகமே கொண்டாடுது? கிட்டத்தட்ட அவனுடைய வாழ்க்கை முழுவதும் சித்தப்பிரமை பிடித்து தன்னிலை மறந்து அவனுடைய எல்லா விஷயத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்க, ஒரு கம்ப்ளீட் வந்து நம்முடைய நார்மல் ஆள் யாருமே செய்யாத விஷயங்கள் தான். ஆனால் அவன் காலத்தால் ஏன் நிற்கிறான்னா, காக்கை குருவி எங்கள் ஜாதி என்றான். வீட்டில் வச்சுக்கிற அரிசியை தூக்கி காக்கா குருவிக்கு போடுறான். நீங்கள் போடுவீங்களா? அடுத்த நாள் வீட்டில் உங்களுக்கு பூவா கிடையாது, அவ்வளோ பிரச்சனையாகும். ஆனால் ஒரு ஒரு கவிஞனால் அப்படி ரியாக்ட் பண்ண முடியும் இந்த உலகத்தில். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த குருவியும் இந்த எழுத்தாளனும் பேசிக்கொள்ள ஆரம்பிக்கிறார்கள். அவன் வந்து அந்த குருவி வந்து இவனுக்கு ஈக்குவலாக பறந்துனே வருது. அது இவனை பார்த்து கேட்குது, எங்கே காலையில் கரெக்டாக ஆஃபீஸ் டைமுக்கு புறப்பட்டீங்க பழகுது அப்படின்னு கேட்குது. ஆமாம், நான் இப்போ ஆஃபீஸ் வந்து எனக்கு பூந்தமல்லியில் தான் அப்படின்னு இவன் சொல்கிறான்.
அந்த குருவி சொல்லுது, ஏன் ஆத்மா சிலிர்க்கலையா அப்படின்னு கேட்குது. ஏண்டா நம்ம ஒன்று சொல்கிறோம் குருவி ஒன்று சொல்லுதேன்னு இவன் பார்க்குறான். இல்லை உனக்கு ஞாபகம் இருக்கா, நீ ஒரு நாள் வந்து காந்தி மண்டபத்தில் நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசியிருந்தோம். இவன் யார் கூட பேசியிருந்தாங்கிறான் பாருங்க. பேசும்போது நீ சொன்ன, எனக்கு வந்து இப்போ செய்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு ஒரு முழு நேர எழுத்தாளனாக ஒரு ஃப்ரீலான்ஸ் ரைட்டராக மாறணும் மாறணுன்றது தான் என்னுடைய ஆசை. அப்படி மாறிட்டா இப்போ அதை நினைக்கும் போதே என் ஆத்மா சிலிர்க்கும் அப்படின்னு சொன்னேன். இப்போ ஒன்றும் சிலிர்க்கலையா, மறுபடியும் வேலைக்கு போறியே அப்படின்னு குருவி கேட்கும். இவன் சொல்லுவான், அப்படி சிலுக்க வேணான்னு முடிவு பண்ணிட்டேன். அப்படி சிலுக்கிறதுக்கு பதில் குடும்பம் என்ன சின்ன பின்னாம ஆகிடும் அப்படின்னு நினச்சி பார்த்தேன். ஆத்மா இப்படியே இருந்தால் போதும்னு தோணுது, அதனால நான் வேலைக்கு போகிறேன். வெரி குட், நீ போழ்ச்சிக்குவ. இவங்க ரெண்டு பேரும் பல விஷயங்களை அந்த பஸ் ட்ராவலில் பேசுகிறாங்க. இப்போது எதிரில் ஒரு பஸ் வருது. வந்த உடனே இந்த குருவி வந்து பஸ்ஸுக்கு மேலே பறக்க ஆரம்பிச்சிருது. அப்போ இந்த எழுத்தாளன் சொல்கிறான், ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் ஆகுது உனக்கு, ஒரு ஒரு பஸ் வரும்போதும் நீ மேலே பறக்கணும், நீ பேசாமல் உள்ளே வந்துரு அப்படின்னு கூப்பிடுது. இப்போ அந்த குருவி சொல்லுது, உள்ளன்னா சீட்டுக்கு வர சொல்கிறியா அப்படின்னு கேட்குது. இல்லை, அந்த கம்பி மேலே உட்காந்துக்க, கம்பி மேலே வந்து உட்காந்துரு. இந்த பஸ் கண்டக்டரை பற்றி பிரமாதமான டிஸ்கிரிப்ஷன் ஜெயந்தன். இந்த பஸ் கண்டக்டர் நாம் கற்றுக்க வேண்டியது. அவருக்கு வந்து அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதனை வந்து பார்க்கவே முடியாது. அவருடைய உடை, நேர்த்தியான ஷூ, அப்படியே எளிமையான ஒரு உடை, யார்ட்டையுமே சத்தம் போட மாட்டார், சத்தம் போட்டு பேச தெரியாது. ஆனால் அவர் சொன்னது எல்லாருக்குமே கேட்கும். அவ அவர் அப்படி ஒரு அளவு வச்சுருப்பார்கள். இதுக்கு மேலே குரல் எவ்வளோ கோபம் வந்தாலும் அவருக்கு உயராது. இன்றைக்கி என்ன நடக்குன்னா, ஒரு ஆளுக்கு சில்லறை கொடுப்பார், அஞ்சு பைசா கம்மியாக இருக்கும். அப்போ கதை எப்போ எழுதப்பட்டதுன்னு அதை வச்சு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஞ்சு பைசா கம்மியாக இருக்கும். அந்த பேசஞ்சர் கண்டக்டரை பார்த்து கேட்பான், அஞ்சு பைசா கம்மியாகுது சார், நான் தரேன் அப்படின்னாரு. எங்கே கொடுத்தியப்போ டெய்லி இது மாதிரி அஞ்சு பைசா அடிச்சிடுறீங்க, இதுலேயே ஒரு மாதத்துக்கு ஒரு அஞ்சு ரூபா தேறிடும். இதெல்லாம் கண்டக்டர் கேட்டுனே இருப்பார். ஆனால் அவர் எதுவுமே பேச மாட்டார். அப்புறம் இவங்க எல்லாரும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த கண்டக்டர், எல்லா கண்டக்டரும் அப்படி தானே ஆரம்பிப்பாங்க, இவனை போட்டு வாங்க போகிறார் போகிறான்னு நினைப்பாங்க. அவர் எதுவுமே வாங்க மாட்டார். அப்புறம் கொஞ்ச நேரம் பொறுத்து ஒரு அஞ்சு பேர் பஸ்ஸில் ஏறுவாங்க. அவங்க வந்த ரெண்டாவது நிமிஷம் கண்டக்டர் அவர்கிட்ட போவார். பஸ்ஸே இப்போ கூர்ந்து கவனிக்கும். ஒரு அஞ்சு பைசா கொடுக்கலன்னு ஒரு கண்டக்டர் இவன் இவ்வளோ இழிவுபடுத்தினால இப்போ போட்டு சாத்த போகிறார் போகிறவனன். அவர் போய், சார் உங்கள் அஞ்சு பைசா சில்லறை வந்துடுச்சு, டிலே ஆனதுக்கு சாரி அப்படின்ட்டு வந்துடுவார். இதான் இதான் நியாயம்.
அவன் காசு தான், என்ன இருந்தாலும் அந்த அஞ்சு பைசான்றது அவனுடைய உரிமை தான். அது காசு சின்னதாக இருக்கலாம். பஸ்ஸில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் கற்பனை பண்ணுவான், இந்த அஞ்சு பைசா போய் மெட்ராஸில் பங்களா வாங்கிக்க அப்படின்னு சொல்ல போகிறார் கண்டக்டரு. அப்படி அவர் அப்படிலாம் சொல்ல மாட்டார். ஒரு நாள் இந்த எழுத்தாளர் வந்து அந்த கண்டக்டர்கிட்ட பேசுவார். நீங்கள் எங்கே படிச்சிங்க அப்படின்னா, லா காலேஜில் அப்படின்னாரு. லா காலேஜில் படிச்சுட்டு கண்டக்டர் ஆகுறீங்க அப்படின்னாரு. ஏன் சார் லா காலேஜில் படித்தா கண்டக்டராக இருக்கக்கூடாது அப்படின்னு ஏதாவது சட்டம் இருக்குதா அப்படின்னு கேட்பார். சட்டம் இல்லை, உடனே லா படித்தா லாயர் தான், இல்லை எனக்கு கண்டக்டர் ஆகணும் தான் இருக்குது. உண்மையிலே இந்த ஆள் லா படிச்சுக்கிறான் அப்படின்னு அவருக்கு தோணிடும் அந்த எழுத்தாளனுக்கு. அப்புறம் இல்லை சார் நம்ம மரபுன்னு ஒன்று இருக்குதுல்ல அப்படின்னு அந்த எழுத்தாளர் சொல்லுவார். அப்போ அந்த கண்டக்டர் சொல்லுவார், மரபு ரொம்ப முக்கியமான கோட், மரபுகள் தான் பின்னாளில் சட்டங்களாக மாறுகிறது என்று ஒரு வரியை சொல்வார். நம்முடைய மரபுகள் தான் பின்னாளில் சட்டமாக மாறுகிறது. அந்த குருவி ரொம்ப ஆச்சரியமாக அந்த கண்டக்டரை பார்க்கும். அது அங்கேருந்து இந்த கண்டக்டரை பார்த்து சொல்லும், நான் இங்கே உட்கார்றதுல உங்களுக்கு ஒன்றும் அப்ஜெக்ஷன் இல்லையேன்னு கேட்கும். இவர் சொல்ல நிறைய அப்ஜெக்ஷன் இருக்குது, நம்ம கம்பி மேலே உட்காந்தாவே டிக்கெட் வாங்கிடணும்னு சொல்லுவார். இப்போ அந்த குருவி சொல்லும், நான் காலே படலையே, சும்மா கால் கையே படலையே, கால் பட்டாவே டிக்கெட் வாங்கிடணும் அப்படின்வார். உடனே இந்த ரைட்டர் வந்து அந்த குருவிக்கும் சேர்ந்து ஒரு டிக்கெட் வாங்கினார். இப்போ குருவி வந்து டிக்கெட் வாங்கின பேசஞ்சராக மாறிடுச்சு. உடனே அது டோன் உயரும், ஏன்னா அது ஃபுல் ரைட் வாங்கிச்சு. அது சொல்லும், சாரி நான் வந்து சீட்டில் தான் உட்கார வேண்டும். இவன் அலர்ட்டுடுவான் கண்டக்டரு சொல்லி, இல்லை விலங்குகள் மிருகங்கள் பறவைகள் இதெல்லாம் சீட்டில் உட்கார்றதுக்கு அனுமதி இல்லை. சரி அப்புறம் ஏன் என்கிட்ட டிக்கெட் வாங்கினேன்னு கேட்கும். இல்லை இது தெரியாமல் வாங்கிட்டேன், நான் வாங்கி தான் இருக்கக்கூடாது, உன்னை அங்கேருந்து துரத்தி விட்டு இருக்கணும் வழியாக வாங்கியிருக்கக்கூடாது. சரி ஏன் நான் சீட்டில் உட்காரக்கூடாதுன்னு குருவி கேட்கும். அவன் சொல்லுவோம், இல்லை விலங்குகள் பறவைகள் இவங்ககிட்டலாம் வந்து நோய் வந்து மனிதர்களுக்கு தொத்திக்கும், அதுக்கு வந்து ஒரு வியாதி ஜூமிக்கல் டிசீஸ்ன்னு பேர், அதனால் நீங்கள் உட்கார முடியாதுன்னு சொல்லுவோம். அப்போ அந்த குருவி கேட்கும், இந்த மாதிரி எங்ககிட்ட இருந்து எத்தனை சதவீதம் நோய் தொற்று மனிதர்களுக்கு பரவிடுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க தெரியுமா உங்களுக்குன்னு கேட்கும். அவன் சொல்ல ஆறு பர்சன்ட் ஆறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிறது மனிதர்கள் நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா அது தொத்திக்கும். இன்னும் குருவி சொல்லும், இப்போ ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும் உட்கார்றான்ல, அவங்ககிட்ட ஒரு மனிதன் நோயாளி மனிதன்கிறான்னு வச்சுங்க, அவங்ககிட்ட இருக்கிற நோய் பக்கத்தில் இருக்கிற பரவுறதுக்கு எத்தனை சதவீதம் வாய்ப்பு இருக்குதுன்னு கேட்கும். இது ரொம்ப விவகாரமான குருவி தான் அப்படின்னு கண்டக்டர் முடிவு பண்ணுறாரு. அவன் சொல்லுவான் நூறு பர்சன்ட். இல்லை நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்கிற மனுஷனை புளி மூட்டை மாதிரி கட்டி தூக்கின்னு போகிற ஒரு கா இல்லை, நாங்கள் ஒரு அஞ்சு பர்சன்ட் தான் வாய்ப்பு இருக்குது, எங்களுக்கு ஏன் சீட் கொடுக்க மாட்டேறேன்னு கேட்கும்.
நான் வேணா எங்கள் மேலதிகாரிகள்கிட்ட எல்லாரும் சொல்கிற வார்த்தை அது, அவனால் முடியலன்னா எங்கள் மேலதிகாரிகிட்ட கேட்டு சொல்லிடுறேன், எங்கள் மேலதிகாரிகள்கிட்ட கேட்டு உனக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு குருவி சொல்லுவான். அது கேட்கும். அது வரலும் நான் டிக்கெட் வாங்கிட்டு இங்கே உட்காந்துக்கணுமா? அப்போ அவன் சொல்லுவான், தயவுசெய்து நீ பறந்து போயிடு, நாளைக்கு சாயங்காலம் நீ வா, அதுக்குள்ளே எங்கள் மேலதிகாரிகிட்ட நான் எப்படி இதை கிளியர் பண்ணிக்கிறேன். இப்படி ஒரு சுவாரஸ்யமான உரையாடல் ஒரு குருவிக்கும் ஒரு எழுத்தாளனுக்கும் நடந்து கொண்டே இருக்குது. இப்போ பஸ்ஸு வந்து பூந்தமல்லி கிட்ட போயிடுச்சு. போனவுடனே ஒரு பன்னெண்டு பேர், ஒரு டசன் மனிதர்கள் எல்லாரும் பஸ்ஸில் ஏறுறாங்க. ஏறினவுடனே இந்த ரைட்டர் பார்க்குறாரு, எல்லாருக்கும் ஒரே மேக்கப் போட்ட மாதிரி இருக்கிறாங்க பன்னெண்டு பேரும். என்ன மேக்கப்னா கண்ணீரும் கவலையும் துக்கமும் துயரமுமா பன்னெண்டு பேரும் ஏறுறான். அப்புறம் ஒரு ஆளை இவர் கூப்பிட்டு, என்ன எல்லாரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்கன்னு கேட்குறாரு. அவங்க சொல்கிறாங்க, ஒரு சாவுக்கு போகிறோம். ஓ, ஒரு ஆள் துண்டை வந்து வாயில் திணிச்சு அக்கா போயிட்டே அக்கா போயிட்டே அக்கான்னு அழுகுறாரு. பஸ்ஸில் எல்லாரும் அவர் வேடிக்கை பார்க்குறாங்க. ஒரு ஐம்பது வயசு இருக்கும் அவருக்கு. அதை பற்றிலாம் அவர் கவலைப்படவே இல்லை. ஒரு ப பொது இடத்துல போய் நம்ம இப்படி அழுகுறோமே அப்படின்னு கவலைப்படவே இல்லை. உடனே அந்த எழுத்தாளர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, இறந்து போயிட்டவங்க யார்? அந்த மனுஷனுக்கு சொந்த அக்கா. இவர் வந்து நினைக்கிறாரு, எவ்வளோ பிரியம், எவ்வளோ பாசம். இந்த பிரியமும் பாசமும் தான் இந்தியா மாதிரியான ஒரு நாட்டில் மனித உறவுகள், குடும்ப உறவுகள் சிதைந்து போகாமல் அப்படியே வைத்திருக்க உதவுகிறது என்று சொல்லும்போது அந்த பெரியவர் சொல்கிறாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கினே முப்பது வருஷம் இருந்துச்சு. அந்த அந்த அக்காவும் இந்த தம்பியும் பேசி முப்பது வருஷம் ஆச்சு. இந்த பெரிய அக்கா மேலே இவர் வந்து ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறாரு. இவன் வந்து ஸ்தம்பிச்சு போய் நிற்கிறான். அது என்ன கதை அப்படின்னு எழுத்தாளன் கேட்குறான். ஒன்றும் இல்லைங்க, அந்த பெரியக்கா கல்யாணம் ஆகி வீட்டில் இருக்கும்போது இந்த பையனுக்கு வந்து பத்து வயசு. யாருக்கு? இந்த துண்டை வச்சு அழுதுங்கிறாரு, பத்து வயசு. அவங்க வீட்டில் ஆம்பளைங்க யாரும் இல்லை. அதனால் இவங்க அம்மா கேட்டுக்கிட்டு பெரியக்கா வீட்டுக்காரே வீட்டு நிர்வாகத்தெல்லாம் பார்த்துக்கினாரு. ஒரு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. இவருக்கு இன்னொரு தங்கச்சிக்குது, அடுத்த ஸ்டாப்பில் நிற்க சொல்லிக்கிறோம், அங்கே வந்து அது ஏறும், அது பேர் லட்சுமி. எல்லாத்தையும் அவர் சொல்கிறார். இப்போ இவங்க வீட்டில் இருக்கிறாங்க. இவருக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. இந்த துண்டு வச்சு அழுகுறாரு, அவருக்கு ஒரு கல்யாணம் ஆகுது. கல்யாணம் ஆன உடனே கல்யாணத்துக்குடைய நாத்தனார், கல்யாணத்துக்குடைய கொழுந்தனார், கல்யாணத்துக்குடைய பிரச்சனைகள், கல்யாணத்துக்குடைய ச சந்தேகங்கள், கல்யாணத்துக்குடைய எல்லாமே வந்து சேருது. சேர்ந்த உடனே அக்காவும் அக்கா வீட்டுக்காரும் சேர்ந்து இந்த வீட்டில் ஏதோ கொஞ்சம் அடிக்கிறாங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை அக்கா மேலே வைக்கிறாங்க. இது எப்போ தெரியுதோ அந்த நிமிஷம் அக்கா வீட்டுக்காரரு இவங்களை விட்டுட்டு தனியாக போயிடுறாரு. ஏதோ ஒரு தொகை சம்பந்தமாக ஒரு சின்ன பிர ஊசல் இருக்குது. அவங்க ரொம்ப பர்ஃபெக்டாக தான் இருந்துக்கிறாங்க. இந்த வந்த மனைவி வந்து இந்த சந்தேகத்தெல்லாம் இவர் மூலமாக எழுப்புறாங்க. ரொம்ப சிக்கலாக அவங்க போயிடுறாங்க. ஒரு பத்து நாள் பொறுத்து ஒரு அக்கா வீட்டுக்கு போகிறார். போய் பத்து வயசு இருக்கும்போது அக்கா தூக்கி வளர்த்த தம்பிவன் அவர் சொல்கிறாரு, என் பொண்டாட்டி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போகிறா, ஆறு பவுன் செயின் போட்டிருந்தா அதை அடகு வச்சுட்டேன், உன் சங்கிலியை கொஞ்சம் கொடு, நான் அம்மா வீட்டுக்கு போய் வந்து ரெண்டு நாளில் வந்துடுவா, மூணாவது நாள் சங்கிலியை கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னு கேட்குறான். இவன் கேட்டு முடிக்கிறதுக்குள்ளே அந்த அம்மா சங்கிலியை கட்டி கொடுக்குது. ஒரு வாரம் ஆச்சு, தம்பி வந்து சங்கிலியெலாம் எடுத்துட்டு வந்து கொடுக்கல. அப்புறம் அக்கா தம்பி வீட்டுக்கு வந்து சங்கிலி என்னடா ஆச்சுன்னு கேட்குறான். நீயும் எங்கள் உங்கள் வீட்டுக்காரர் எங்கள் வீட்டில் அடிச்சிங்கல்ல, அதுக்கும் சங்கிலிக்கும் சரியாக போச்சுன்னுறான். இவ்வளவு பிரச்சனைகள் இவ்வளவு கஷ்டங்கள் உள்ள அந்த அண்ணன் தான் துண்டை வந்து வாயில் வச்சு போயிட்டியாக்கா என் தெய்வமே நீ போயிட்டியான்னு அழுகுறான்.
கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும். கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள் மேல் செல்லா துயிருண்ணுங் கூற்று முயூவ விளக்க உரை. கொல்லாத அறத்தை மேற்கொண்டு நடக்கின்றவனுடைய வாழ்நாளின் மேல் உயிரைக் கொண்டு செல்லும் கூற்றுவனும் செல்லமாட்டான். சாலமன் பாப்பையா விளக்க உரை. கொலை செய்யாமல் வாழ்வதைக் குறிக்கோளாகக் கொண்டு வாழ்பவரின் வாழ்நாளின் மேல் உயிர் உண்ணும் கூற்று குறுக்கிடாது. கலைஞர் விளக்க உரை. கொலை செய்யாமையே வாழ்வில் அறநெறியாகக் கொண்டவரின் பெருமையை வியந்து சாவு கூட அவர் உயிரைப் பறிக்க தயங்கி நிற்கும்.